KUMARI KURAL சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை எங்களிடம் தெரிவிங்க. ஓம் சரவணபவ சண்முகாய நமக. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அருவாய் உருவாய் கருவாய் ஒழியாய் சோதிப்புழம்பாய் வந்து அருள் புரிவானே பரமனே ஈசனே. திருமந்திரம். சேர்ந்திருந் தேன்சிவ மங்கைதன் பங்கனை சேர்ந்திருந் தேன்சிவன் ஆவடு தண்துறை சேர்ந்திருந் தேன்சிவ போதியின் நிழலில் சேர்ந்திருந் தேன்சிவன் நாமங்கள் ஓதியே. விளக்கம்: உமையொரு பாகனாகிய பெருமானை தியானித்துக் கொண்டு திருவாவடுதுறையில் சிவமயமான அரச மரத்தின் போதி அமர்ந்திருந்தேன் என்கிறார் சித்தர். சிவனா வடுதண்டு சேர்ந்திருந்தேன் என்பதற்கு சிவன் யோக சாதகனை பக்கு செய்யும் வீணா தண்டின் முள்ளெலும்பு முடிவில் உள்ள சக தளத்தில் சேர்ந்திருந்ததாய் பொருள் கூறுவாரும் உண்டு. பொருள்: சிவமங்கை அம்பிகை பார்வதி யை தன் இடப்பாகத்தில் உடைய பகவான் சிவனுடன் நான் இறைஞ்சி இணைந்திருந்தேன். அதாவது சக்தி சிவனை ஒருமைப்பாடாக தியானித்து அவரின் அருளில் நான் முழுகினேன். இரண்டு சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தண்துறை. பொருள்: சிவபெருமான் ஆடிய திருவாவடுதுறை திருவாடுதுறை பரம ஆன்மீகத் தலம், அங்கே நான் இருந்தேன். அந்த புனித தலத்தின் தன்மையும் பாவனையும் என்னை ஆழ்ந்த ஆனந்தத்தில் ஆழ்த்தின. மூன்று சேர்ந்திருந்தேன் சிவபோதியின் நிழலில். பொருள்: சிவபோதியின் நிழல், அதாவது சிவஞானத்தின் அருள் நிழல், பரம ஆன்ம தத்துவத்தின் பேறு. அந்த ஞான நிழலில் நான் தங்கி எப்பொருள் சிவபெருமானின் திருநாமங்களை ஜபித்து ஓதி நமச்சிவாய என முழங்கி அந்தச் சத்தத்தில் நான் ஒன்றாயிருந்தேன். முழு பாடலின் சாரம். இந்த பாடல் ஒருவர் சிவனின் அருளில் முழுமையாக இணையும் நான்கு நிலைகளை பாடுகிறது. 1. சிவசக்தி ஒருமை உணர்வில் இணைதல். 2. திருத்தலத்தின் புனித ஆற்றலில் தங்கியிருப்பது. 3. சிவஞானத்தின் அருள் நிழலில் வாழ்வது. 4. சிவநாம ஜபத்தில் லயமாகும் ஆன்மீக நிலை. இதன் மொத்த பொருள்: சிவனருளில் முழுவதும் மூழ்கி அவரது திருநாமத்தில் லயமான ஆனந்த நிலையை அடைந்தேன். திருச்சிற்றம்பலம். வீடியோ உருவாக்கம் எஸ். கார்த்திகேயன். நன்றி.